அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள வாட்டர் கெனால் ரோடு எண்டில் வந்து ரைட் திரும்பினால் இந்த மகேந்திரா சர்வீஸ் சென்டர் உள்ளது. இந்த road Kadapa road, on road, M A H Mahal. வாடிக்கையாளர்களே, வாட்டர் கெனால் ரோடு எண்டில் வந்து ரைட் திரும்பினால் இந்த மகேந்திரா சர்வீஸ் சென்டர் சென்டருக்கு ஆப்போசிட் தெருவில் உள்ள இந்த நகர் பட்டம்மாள் நகரில் இடம் விற்பனை. இந்த நேரடியாக இடத்தை பார்க்கலாம். இந்த தெருவில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிலிருந்து மிக மிக மெயினில் உள்ள இடம். வாடிக்கையாளர்களே, இந்த ரோட்டில் வாடிக்கை பார்த்தீர்களா, மெயின் மெ மெயின் ரோட்டிலிருந்து சுமார் நான்கு ஐந்து பில்டிங் வந்து லெஃப்ட் திரும்பினால் இந்த ரோடு பத்தடி பேசேஜ். இந்த நான்கு ஐந்து வீட்டிற்கு முற்றும் உள்ள ரோடு பத்தடி பேசேஜில் பேசேஜ். அதில் இந்த இடம் விற்பனை. அறுநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட், அறுநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட், விலை முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய். விலை முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய், விலை குறைக்கப்படும். பட்டா லேண்ட் மெயின் ரோட்டிற்கு மிக மிக அருகில் இருக்கின்றது.
நேரடியாக மெயின் ரோடை பார்த்தீர்கள். இடம் மெயினில் இருக்கின்றது. விலையும் மிக மிக குறைந்த விலை முப்பத்தி ஐந்து லட்சம், அறுநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் இடம். வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வந்து இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.